Erode village லைஃப்லேருந்து லோகநாயகி. இந்த வாரம் கோவில் போகும் வாரம்ன்ற மாதிரி இந்த வாரம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கோவில் விசேஷம் அது இதுன்ட்டே போயிட்டு வந்தாச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போனாதான் வீடும் சுத்தம் பண்ணுறோம், மனசும் வந்துட்டு சுத்தமாகுது, கொஞ்சம் பாசிட்டிவ் வைப்ஸ்லாம் வருது. வீடியோ எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ளே வந்து உட்காந்துருந்தேன். இந்த சிட்டுக்குருவிங்க பாருங்கள், இங்கே தாவுது அங்கே தாவுது, அதையும் பிடிச்சி இதையும் பிடிச்சி சாப்பிட்டுட்டு அதுக்கு இதுக்கு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி எந்த கோயிலுக்கு போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தழுவுமலை, அரச்சலூருக்கு பக்கத்தில் தழுவுமலை நாகமலை குமரன் கோயில்னு சொல்லுவாங்க, தீர்த்தகுமாரசாமி கோயில்னு சொல்லுவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கிருத்திகைக்கு தேரோட்டம் நடக்கும். அங்கே தான் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஹஸ்பண்ட் வந்துட்டு காட்டில் வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு வரல. நான், மாமா, சஷ்வின் மூணு பேருமே அங்கே வந்து நிறைய குரங்கெல்லாம் இருக்குது. சரி கடையில் இறங்கிட்டு பிஸ்கட் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு நான் இறங்கிட்டேன். மாமாவும் சஷ்வினும் பார்த்தீங்கன்னா லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்துட்டு படி ஏறி போயிட்டாங்க. அதுக்கப்புறமா எனக்கு பின்னாடியும் நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்காட்டி பயம்லாம் இல்லை ஏறி போகிறதுக்கு. ஸ்டெப்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி ஐம்பது ஸ்டெப்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் மேலே வந்துட்டு அந்த தகர ஷீட்லாம் போட்டு நல்லா நிழலும் ஆச்சு. மழை வந்தாலுமே வந்துட்டு மழையில் நனையாத அளவுக்கு நல்லா கூடாரம் மாதிரி தான் இருக்குது ஸ்டெப்ஸ் ஃபுல்லாகவே மேலே கோயிலுக்கு போகிற வரைக்குமே. இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிருத்திகைக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தடவை போனது தான். அதுக்கப்புறமா பகல் டைமில் தான் போயிருக்கிறோம். இந்த மாதிரி ஈவினிங் டைமில் இருட்டானதுக்கு அப்புறமாலாம் போனதே இல்லை. இதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு போகிறோம். சரி ஓகே போவோம்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டெப்ஸ் ஏற ஆரம்பித்தேன். என்னதான் வந்துட்டு ஸ்டெப்ஸ் எல்லாம் கம்மி தான்னா கூட நமக்கு வந்துட்டு ஒரு ஐம்பது படி ஏறினோடனேவே வந்துட்டு மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருது. அதுக்காகவே போகணும் போல் இருக்குது. மாசத்துல ஒரு தடவை போனால் உடம்புக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா எக்ஸசைஸ் பண்ண மாதிரி இருக்கும். கொண்டு போன இளநீரில் வந்துட்டு அந்த உடச்சி இளநீ தண்ணியை மட்டும் எடுத்துட்டு அந்த தேங்காயை வந்துட்டு அப்படியே குரங்குக்கு வச்சுட்டாங்க. அது பாட்டுக்கு அதை சாப்பிட்டுட்டு இருக்குது. மலை மேலே ஈவினிங் பாருங்கள் கிளைமேட்டு அப்படியே ரெட் கலரில், பின்னாடி மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இருட்டாயிட்டு இருந்தது. கிருத்திகைக்கு வந்துட்டு தேரோட்டம் பண்ணுறதுக்காக பூஜை பண்ணுறதுக்காக தேரெல்லாம் அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பாருங்கள் அந்த மலை மேலே இருந்து பார்க்கறதுக்கு அரச்சலூர் ஃபுல்லாக அப்படியே தெரியுது. அத்தனையும் லைட்டாக தான் தெரியுது, ஒரு பில்டிங் கூட தெரியல. உள்ளேயும் பார்த்தீங்கன்னா சாமிக்கு எல்லா அபிஷேகம் அலங்காரம்லாம் பண்ணிட்டு தேருக்கும் அலங்காரம் பண்ணிட்டு அப்புறமா உள்ளே இருக்கிற அந்த உற்சவரை எடுத்துக்கொண்டு வந்து தேரில் வச்சு தான் கோவிலை வந்து சுற்றி வருவாங்க. ஸோ அது வரைக்கும் வந்துட்டு நமக்கு எந்த வேலையும் இல்லை, நம்ம பாட்டுக்கு சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க வேண்டியது தான். அதுக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா லைட்டாக மழை வந்துருந்துச்சு. அதனால அத்தனை பூச்சி. எப்பயுமே வந்துட்டு அந்த லைட் வெளிச்சத்துக்கு பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு அடுத்த நாள் நல்லா பூச்சி வந்துடும். அங்கேயும் பார்த்தீங்கன்னா கோயில்லையும் நல்லா ஓப்பனாக இருக்கிறதுக்கு அத்தனை பூச்சி. உள்ளேயும் இருக்க முடியல, வெளியிலையும் இருக்க முடியல, சும்மா அதுக்கு இதுக்கும் நடந்துட்டு இருந்தோம். இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் தெரியும். இருட்டானா வந்து குரங்கெல்லாம் வெ வெளியில் சுற்றாது, அது எங்கேயோ போய் அப்படியே ஒரு இடத்துல வந்து செட்டில் ஆயிரும் போல இருக்குது. மாமா தான் சொல்லிட்டு இருந்தாங்க, இருட்டானா அதுக்கு கண்ணு தெரியாது, இருட்டில் போயிடும், காலையில் தான் வரும்ன்ட்டு. சரி காலையில் வந்தால் எடுத்துக்கிட்டோன்னு சொல்லிட்டு நாங்களும் பார்த்தீங்கன்னா அந்த காம்பவுண்ட் செவுத்து மேலேயே ரெண்டு ரெண்டு பிஸ்கட்டாக மூணு மூணு பிஸ்கட்டாக எடுத்து எடுத்து பிரித்து வச்சுட்டு வந்துட்டோம். இங்கே வந்துட்டு சாமிக்கு எல்லா அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு அவங்க அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்கும்போது எல்லாருமே வெளியில் வந்து உட்காந்து கதை பேசிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
நியூ இயர்க்கெல்லாம் போனப்போ இருந்ததை விட இந்த கிருத்திகை தேரோட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறையவே கூட்டம் வருது. அதுவும் கிரிவலத்தப்பையெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட்டம் வரும் போல இருக்குது. நாங்கள் இன்னும் கிரிவலத்துக்கெல்லாம் போனதே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்துட்டு கிருத்திகை தேரோட்டத்துக்கு போயிருக்கிறோம். இனி மாதம் மாதம் போகலான்ற பிளான் இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா கிருத்திகை அப்போ மட்டும் தேர் ஓட்டுவாங்க. ஸோ இருக்கிற அலங்கார பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து தேர் வந்துட்டு அழகுபடுத்திட்டு இருக்கிறாங்க. உள்ளே இருக்கிற கருவறைக்குள்ளே இருக்கிற சாமிக்கு பார்த்தீங்கன்னா எல்லா அபிஷேகமும் முடிஞ்சு சூப்பராக அலங்காரம் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி தான் இருக்குது இப்போ. இது போக வெளியிலையும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்து ஒரு முருகர் சிலை இருக்கும்ல, அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த காம்பவுண்டுக்கு வெளியில இருக்குது. தேரோட்டம்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து கயிற்று பிடிச்சி இழுத்துட்டு கொஞ்சம் பேர் பின்னாடி வந்துட்டு சஷ்வின் அந்த குட்டி பசங்கள்லாம் வந்து பின்னாடி இருந்து தேர் தள்ளிட்டு போகிறாங்க. சஷ்வினுக்கு பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த மலை மேலே இருக்கிற கோயிலுக்கு வர்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஆர்வமாக கிளம்பி வந்துடுவான். அப்புறம் தேரும் ஓட்டுவாங்கன்னுங்காட்டி நான் தேர் பிடிச்சி தள்ளணும் இழுக்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ரொம்ப ஆசைப்பட்டேன். ஸ்டார்ட் பண்ண உடனே தேர் போய் தொட்டு தள்ளியாச்சு.
இப்போ கோவிலை சுற்றி ஒரு ரவுண்டு வந்ததுக்கப்புறமா கொஞ்ச நேரம் பூஜையெல்லாம் பண்ணிட்டு தேர் வந்து அதோட இடத்துல நிலை நிறுத்துறதுக்காக எடுத்துகிட்டு போய் நிறுத்திட்டு இருக்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸில் போகிறப்பயே வந்து க கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணுன்றதுனால பெரியவங்க மட்டும்தான் எடுத்துகிட்டு போய் நிலை நிறுத்துவாங்க. இப்போது அந்த சாமியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து திருப்பி உள்ளே வச்சு அதுக்கு பூஜை பண்ணிவிட்டு எல்லாருமே வந்து அங்கேயே அன்னதானம் போடுறாங்க. கிருத்திகை அப்போ அன்னதானம் போடுறாங்க. பௌர்ணமி அமாவாசைக்கெலாம் எனக்கு தெரியல அந்த டீட்டெயில்ஸ்லாம். கிருத்திகை அப்போ வந்துட்டு நைட் சாப்பாடு அங்கேயே போட்டுறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொங்கல், தக்காளி சாதம், சுண்டல் இதெல்லாம் போட்டாங்க. ஸோ எல்லாருமே லைனாக உட்காந்து நல்லா திருப்தியாக வேணுன்ற அளவு வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு ஒம்பது மணி ஆயிடுச்சு. அப்படியே வந்து எல்லாருமே லைனாக ஒன் பை ஒன்னாக வந்துட்டு ஸ்டெப்ஸ் இறங்கி வந்துட்டோம். ஸ்டெப்ஸுக்குமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைட் இருக்குது. ஸோ எந்த பயமும் இல்லை, நல்லா நீட்டாக போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துடலாம். ரொம்ப நிறைய படிக்கட்டு இருக்கிற மாதிரியெல்லாம் மலை ஏறிட்டு வந்தால் தான் கால் வலிக்கும், ரத்தம் கட்டின மாதிரி இருக்கும். ஆனால் இதுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றம்பது படி இருந்தாலுமே ஏறும்போது சிரமப்பட்டு ஏறினாலும் இறங்கும்போது ஈஸியாக தான் தெரியும். இருந்தாலுமே இறங்கும்போது பார்த்தீங்கன்னா காலை நெக்கு நெக்குன்னு வச்சு இறங்குறதுனால லைட்டாக வந்து ரத்தம் கட்ட தான் செய்யுது. ஸோ அடுத்த நாள் வந்துட்டு ஈஸியான குழம்பா வச்சிடலாம்னு சொல்லிட்டு இந்த தக்காளி குழம்பு வச்சுட்டேன். அப்புறமா அப்படியே மாட்டுக்கெலாம் வந்துட்டு தட்டை அறுத்து வச்சுருப்பாங்க, அதை அப்படியே போட்டுட்டு இது பார்த்தீங்கன்னா மக்காச்சோளத்தோட கருது, அந்த கருது வரும்ல அந்த இது, அதுக்கு வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற பூ தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அப்படியே தட்டி விட்டால் உதிர்ந்துரும். என்னால் கூட்டவே முடியல, டயர்டாக இருக்குது, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுடான்னு சஷ்வன் கிட்ட கேட்டதுக்கு அவனே வந்து வேக்யூம் கிளீனர் எடுத்து சுத்தம் பண்ணி வீட்டை சுத்தம் பண்ணுறான். வேக்யூம் கிளீனர் சுத்தம் பண்ணி கொடுத்ததுக்கே வந்துட்டு கும்பிடு ஓட்டு படுக்கணும், அந்த அளவுக்கு டஸ்ட்டாக இருந்துச்சு. அடுத்த விளாக்ல பார்க்கலாம்.